எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பெண்கள் அவங்கள ஒட்டின ஒரு ப்ராடக்ட், அதை சிறுநகரங்களைச் சேர்ந்தவர்கள் எடுத்து செல்வது, அது ஒரு லீடிங் பர்சனாலிட்டி, அதை லீட் பண்ணுறது, it's a beautiful thing to. உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஏன்னா ஏற்கனவே டைம் அதிகமாக இருக்கு. I would like to take maybe twenty to thirty minutes. Febin Febin thirty minutes. Febin பாவம் பசியில் சாப்பிட்டுட்டே இருக்காரு. Thirty minutes okay okay, அவங்கள்ட்ட கேட்டுக்கிறது தானே better. What's call women empowerment? Okay, இங்கேயும் நிறைய பேர் இருக்கீங்க, பக்கத்துலேயுமே பசங்க இருக்காங்க. So what is call women empowerment? Women எம்பவர்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் பற்றி தீவிரமாக நம்ம பல்வேறு வடிவங்களில் பேசிக்கிட்டே இருக்கோம். சம அதிகாரம், பெண்களுக்கான முன்னுரிமை, அவர்கள் தொழில் முனைவோர்களாக வரும் வாய்ப்பு, சமூகத்தில் அவர்களுக்கான அந்தஸ்து, பொருளாதார சுதந்திரம், economical freedom, independence, saving capability, potentiality, இப்படி பல வார்த்தைகள் அதை பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எம்பவர்மெண்ட்டுங்கிறது வெளியிலிருந்து வரக்கூடியதா உள்ளிருந்து வரக்கூடியதாங்கிற மிக முக்கியமான முதல் கேள்வி ஒன்று இருக்குது. Empowerment is an attitude. ஒருத்தர் எம்பவர் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூட். அப்போ முதல்ல அந்த ஆட்டிடியூட் வரணும் அப்படின்னு சொன்னால் இங்கே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெம்ப்ளேட்ஸில் எதை டிக் பண்ணணும் எதை டிக் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று தெரியும். ஒரு பெண் அப்படின்னா யார்? பெண் என்ற இங்கே பெண்ணை எப்படியெல்லாம் நம்ம வர்ணிச்சிருக்கோம்னு கவனிச்சு பாருங்களேன். பெண் என்பவள் மலர் போன்றவள், பெண் என்பவள் நதி போன்றவள், பெண் என்பவள் நிலவு போன்றவள், இல்லையா? பெண் என்பவள் மென்மையானவள். ஏன் இதுக்கு அப்படியே நம்ம மனதை அப்படியே ஆஹா ஆமால நதி போன்றவள், எங்கேயாவது அவள் கோபக்காரின்னு சொல்லியிருக்காங்களா? அவள் சூரியன் போன்றவள் சுட்டரித்து விடுவாள் என்னைக்காவது சொன்னாங்களா அவங்கள? ஏன் இப்படி சொல்றதுன்னா, நீ கோபப்படக்கூடாது, நீ ஆத்திரப்படக்கூடாது, நீ அடங்கி போயிடணும், அமைதியா இருக்கணும், தென்றலை போல இருக்கணும், ஒரு நாளும் நீ புயலாக உன் கருத்தை முன்வைக்க கூடாது என்று சொல்லுவதை ரசித்து ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையிலிருந்து எப்ப வெளியே வர்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா empowerment will come out. So எம்பவர்மெண்ட்டுங்கிறது வெளியிலிருந்து நடக்கக்கூடிய விஷயம் அல்ல, அது உள்ளிருந்து நடக்கக்கூடிய முதல் விஷயம். ஆனா இங்க சிக்கலை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பெண்ணை தியாகியாக இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும் என்ற மனம் பெரும் மனப்போராட்டத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கை ஓடுது. ஒரு பெண் தன்னை முன்னிறுத்த அவள் தியாகியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம்லாம் இல்லை, அவள் திறமைசாலியாக இருந்தால் போதுமானது. திறமையை வைத்தும் அவள் தன்னை முன்னிறுத்த முடியும். It is not necessary. Sacrifice order of the டேன்னு ஒரு பெண்ணுக்கு தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட காரணத்தினால தான் விட்டு கொடுக்க கத்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணி போக கத்துக்க. நமக்கு நீண்ட காலமாக சொல்லி பழக்கப்பட்டதெல்லாம் என்ன? விட்டு கொடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பொறுத்து போ, தாங்கிக்கோ. ஒரு பெண்ணுனா அப்படிதான் இருக்கணும். ஏன் அப்ப இங்க இருக்கக்கூடிய சமூகம் என்ன வேண்டுமானாலும் செய்யும், அதை பொறுத்து கொள்வதுதான் ஒரு பெண்ணிடத்திற்கான இலக்கணம் என்று சொல்லி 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 நம்மளே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய பொட்டன்ஷியாலிட்டியை, அவளுடைய டயத்தை சேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றின் மீதும் நமக்கு ஒரு விமர்சன பார்வையும் கேலியும் உண்டு. கவனிச்சிருக்கீங்களா?
பெண்ணினுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற எல்லா கருவிகளின் மீதும் விமர்சன பார்வை உண்டு. அது பெண்கள் தான் ரொம்ப ரசிக்கிறீங்க. ஃப்ரிட்ஜை கிண்டல் அடிச்சு பல இடங்கள்ல பேசுறப்ப அதுக்கு கை தட்டுறது பெரும்பாலும் பெண் தான். தினந்தோறும் நீ மாவரைச்சு இட்லி ஊட்டு, ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாத, ஹோட்டல் எங்க வச்சு செய்யறான்? நாலு நாள் மாவை உள்ள வச்சு தானே செய்யறான். மிக்சி இல்ல, அம்மியில் அரைத்த மிளகாய் துவையல் தான் அற்புதமாக இருக்கும். அப்புறம் அதுக்கு பாயிண்ட் எல்லாம் சேர்த்துருவாங்க. அம்மியில் அரைச்சாதான் பெண்ணுக்கு வந்து உடல் ஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்லாம் சேர்த்துருவாங்க. தேங்காய் சட்னியை கையாலே அரைக்கணும். ஒரு ஆணினுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற கருவிகள் மீது எந்த விமர்சனமும் வைக்கப்படுவதில்லை இல்லையா? ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குற பையன் மேல விமர்சனம் கிடையாது. ஆனா கிச்சன்ல ஒரு ஃபேன் போடுங்கன்னு ஒரு பொண்டாட்டி சொல்லிட்டா அதை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்? ஆனா ஃபேன் போட சொல்லு. வாட்ஸ் ராங் இந்த நாம தான் இது எல்லாத்தையும் பெண்ணின் கடமைன்னு சொல்றோம். அன்பெய்ட் கேர் அப்படின்னு சொல்றோம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இதெல்லாம் சொல்றோம். It's unpaid care. விமனுடைய unpaid care, அவர்களுக்கு எந்த விதமான சம்பளமும் கொடுக்கப்படாமல் அவர்கள் அடுத்தவர்கள் மீது எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறை என்கிற வார்த்தையில் இது சொல்லப்படுகிறது. அப்ப முத முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் மனச்சிறையிலிருந்து வெளியே வருவதன் வழியாகத்தான் எம்பவர் அடைய முடியும். உய்வித்தல் என்பது அதுதான். இந்த சமூகம் சில அடுக்குகளை வச்சுட்டே இருக்கு. ஒரு பெண்ணினுடைய இயல்பான வாழ்க்கை முறையில் அவளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அவளுடைய தடையாக இருக்கும் வரை ஒரு சமூகம் வளர முடியாது. It's a natural process இல்லையா? மாதாந்திர சிக்கல் என்பது ஒரு natural process. It's not more a taboo. It is no more a taboo, right? அது ஒன்றும் இங்கே பிரச்சனையே கிடையாது. அப்ப அந்த சமூகம் படிப்படியாக வளர்ந்து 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 ஒரு இடத்துல வந்து நீங்க நிற்கிறோம். ஒரு சமூகம் எப்படி பெண்ணை நடத்துகிறதோ அதை பொறுத்தே அந்த தேசம் அளவிடப்படும்.